தென்பழனி சமுதாய கல்லூரி, நம்பர் பதினெட்டு பி ஐந்து, காந்தி நகர் பைபாஸ் ரோடு, பார்வதி மெடிக்கல் அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று. வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா, காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் நேற்று இரவு தொடங்கியது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பதினேழு நாட்கள் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா, காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் நேற்று இரவு தொடங்கியது. இதையொட்டி சின்ன கடை வீதியில் உள்ள துர்க்கை அம்மன் கோவிலில் நேற்று காலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து உற்சவரான அம்மன் காமதேனு வாகனத்தில் துர்க்கை அம்மன் அலங்காரத்தில் எழுந்தருளி மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். துர்க்கை அம்மனுக்கு கற்பூர தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தங்க கொடி மரம் அருகே உள்ள பிடாரி அம்மன் சந்நிதியில் சிறப்பு பூஜை நடைபெற்றதும், பிடாரி அம்மனின் உற்சவம் மாட வீதியில் நடைபெற உள்ளது. மலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி மூர்த்தி. தென்பழனி சமுதாய கல்லூரி, நம்பர் பதினெட்டு பி ஐந்து, காந்தி நகர் பைபாஸ் ரோடு, பார்வதி மெடிக்கல் அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று.